வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தடில் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ரெண்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதாவது நமக்கு 727லேருந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருந்தோம். அது நமக்கு ரொம்ப சூப்பராகவே வந்துருந்துச்சு. நமக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. சரியா? அது மாதிரி நமக்கு இன்றைக்கி நமக்கு ஏதாவது நம்பர்கள் மேட்ச் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நாளைக்கு நமக்கு இந்த சம்ருதினோட குழுக்கள் தான் நமக்கு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சம்ருதின போன வாரம் நமக்கு என்ன பண்ணாங்க, 915 அப்படிங்க சார் 935ங்கிற நம்பர் கொடுத்துருந்தாங்க. 935 தான் நமக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் நமக்கு பாக்கியதாராவும் நமக்கு என்ன பண்ணாங்க, அதே நம்பர் அப்படியே வச்சு 935 ஓரளவுக்கு மேட்ச் பண்ணலாம். ஆனால் இருந்தால் ஒரே நம்பரை மேட்ச் பண்ணுவாங்களா அப்படின்னா, இது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து பம்பரும் அதே மாதிரி ரெகுலர் ரிசல்ட் ஒரே மாதிரி வந்துருந்துச்சு. அது ஒரே நாளில் நடந்தது. ஆனால் இது ரெண்டு நாளில் நடந்த விஷயம். அது வந்து ஒரே நாளில் ஃபஸ்ட்டு பம்பர் ஆடினாங்க. பம்பரில் வந்து 650 அப்படின்னு வந்துச்சு. அதே ரிசல்ட்டு திரும்ப மறுபடியும் 2:30 மணி ரிசல்ட்டு மறுபடியும் நார்மல் ரிசல்ட் வரப்போ அதுவும் 650 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நமக்கு கிடச்சிது. அப்பயே கூட நம்ம பேசியிருந்தோம், இது ரொம்ப ரேராக கிடைக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வருஷம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரேராக கிடச்சிருக்கு. 935 935 அப்படின்னு ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி கிடச்சிருக்கு. பார்க்கலாம். இது வந்து அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தள்ளி அதாவது ஒரு மாதத்தில் ரெண்டு ரிசல்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தால் அது எப்பயாச்சும் ஒருக்கா வந்து என்ன பண்ணால் ரெண்டு ரிசல்ட் ஃபஸ்ட்டில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் மாத கடைசியிலையோ இல்லையோ வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் ஆனால் இது அப்படி கிடையாது. உடனே உடனே அதாவது ரெண்டு அந்த மாதிரி வந்து நமக்கு கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு இங்கே வந்து வந்துருந்துச்சு. கெஸ் பண்ண முடியாத அளவுக்கு நமக்கு இங்கே வந்துருந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு இதே மாதிரி மெத்தடு நமக்கு வரும். சரிங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நாளைக்கு அந்த மாதிரியான நம்பர்கள் மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். ஏன்னா ஃபுல்லாக மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஓரளவுக்கு மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரியா? இப்போ அதே மாதிரி இன்றைக்கி என்ன நம்ம ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க அப்படின்னா, இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக கொடுத்தாங்க. 943ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க ஒன்று. ரெண்டாவது 982ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதே மாதிரி போன வாரம் 935ங்கிறது ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி 25வது ட்ரா போயிட்டுருக்கு. இப்போ அதெல்லாம் டோட்டலாக வச்சு பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூட ஒரு சில நம்பர்கள் ரொம்ப லேசாக தட்டுப்படுறதுக்கு தான் செய்யுது. கண்டிப்பாக இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. சரியா? அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 727 இல்லையா நமக்கு வந்து நேற்று அடிக்கப்பட்டது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து சம்ருதின் 19வது ட்ரா. இதில் என்னம்மா நம்பர்கள் வருது, நாளைக்கு எப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இன்னும் எல்லாம் இருக்குன்றதையும் பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பர் நமக்கு ரொம்ப மோஸ்ட் ஆஃப் the time நமக்கு வந்து விழுகிறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்கும். அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சரியா? அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் இன்னையோட சேர்த்துனா ஒரு 13 நாள் ஆச்சு. பி போர்டில் வந்து இன்றைக்கி வந்து நேற்று வந்துருச்சு. அது இன்றைக்கி ஒன்று ஒன்று. பி போர்டில் வந்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா 33 நாள் பெண்டிங்கில் நிற்கிது. ஒன்றாம் நம்பரே 33 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. ஏன்னா போன மாதம் ஆடினாங்க, இந்த மாதம் ஆடவே இல்லை. கிட்டத்தட்ட நமக்கு வந்து 19 20 ட்ராக் ஆயிடுச்சு, வரல. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 0. ஏன்னா இன்றைக்கி வந்துருச்சு. 15 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்னையோட 63, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 10. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம். அதுலேயும் வந்து பெண்டிங்னா நம்ம நேற்று வந்து நமக்கு மூணாம் நம்பர் ஆடிருந்தாங்க 0. சரியா? மூணாம் நம்பர் நேற்று ஆடிட்டாங்க. நேற்று வந்து நமக்கு 913 தானே ஆடினாங்க. அப்போ மூணாம் நம்பர் வந்துருச்சு. அப்போ வந்து ரெண்டு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது மூணாம் நம்பர். அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 நாள் ஆச்சு. இந்த 4 நாள் பெண்டிங்கில் நிற்கிது. அடுத்து வந்து நமக்கு வந்து சி போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு எத்தனை நாள்னால் அது வந்து ஒரு இன்னையோட சேர்த்துனா 1 2 3 4 5 5 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து 0 வந்து நமக்கு நாலாம் நம்பர் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்னும் வரவே இல்லை. நமக்கு வந்து 1 2 3 4 5 6 7 10 நாளாக பெண்டிங்கில் நிற்கி, 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இங்கே வந்து தப்பாக தான் போட்டிருக்காங்க. 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது நாலாம் நம்பர். சரியா? அதே மாதிரி நமக்கு வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட 41 நாளாக இருக்குது. பி போர்டில் 2, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 5. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இது வரைக்கும் ஒரு 14 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. ஆனால் இங்கே 10 நாள் தான் கணக்கு வச்சுக்கிறாங்க. 14 இதோட 15 நாளைக்கு மேலே பெண்டிங். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பரும் அதே தான். பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேயே ஆரம்பிச்சாச்சா 1 2 3 4 5 6 7 8 8 நாளைக்கு மேலே பெண்டிங் நிற்கிது. ஆனால் இங்கே 6 நாள் தான் போட்டிருக்கு. அதுவும் தப்பாக தான் இருக்குது. சரியா? அதே மாதிரி ஆறாம் நம்பர் வந்து ஒரு 26 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது இங்கேயும். ஆமாம், 26 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது ஆறாம் நம்பர். அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 4, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9, சி போர்டில் வந்து 2. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 21, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0. நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி வந்துருந்துச்சு. சரி, அடுத்து சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 2 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, பெண்டிங்கில் தான் இருக்குது. 3 நாள் ஆச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 0 தான், இன்றைக்கி வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக இருக்குது, சி போர்டில் 21 நாளாக இருக்குது. அதே மாதிரி 0 எடுத்திங்கன்னா 0 அது 25 20 4, அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் பெண்டிங்கில் தான் இருக்குது. இதில் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறையவே இருக்குது. ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பர் இல்லை, எடுத்துட்டாங்க. இவ்வளோ தான் பெண்டிங். ரெண்டாம் நம்பர் இருக்குது. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் இப்போ நாளைக்கு எது வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரை வச்சு தான் நம்ம நாளைக்கு என்ன நம்பர் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து 982 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இந்த 982க்கு நாளைக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இதில் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் மட்டும் 32 நாள் அதிகமான பெண்டிங் நம்பர். சி போர்டில் இருக்கிறதுலே 32 நாள் தான் பெண்டிங் அதிகம். அதே மாதிரி ஏ போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் வந்து கிட்டத்தட்ட 62 நாளைக்கு 63 நாள் தான் அதிகமான பெண்டிங் நம்பர். அதே மாதிரி பி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த நம்பரும் பெண்டிங்கில் இல்லை, 0 தான் இருக்கிறதுலே பெண்டிங், 20 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அப்போது 3 போர்டுலேயும் 3 ஹையஸ்ட்டாக எந்தெந்த நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்கோ அதுதான் நமக்கு இங்கே மேட்ச் பண்ணியிருக்கோம். நாளைக்கும் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் உங்களுக்கு வருதான்னு, உங்கள் கணக்கில் இருந்து வருதான்னு பாருங்கள். பட் நான் கொஞ்சம் வேறு மாதிரி தான் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பருக்கு கொஞ்சம் சேஞ்ச் வரைக்கும். சரியா? ஓகே, நமக்கு இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஃபஸ்ட்டு எடுக்கணும்னு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர்னு கேட்டிங்கன்னா எனக்கு 4 நம்பர் மேலே தான் அதிகமாக டவுட் இருக்குது. ஏன்னா 4 நம்பர் நாளைக்கு வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு 4 நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 9க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 9ஆம் நம்பர் வந்து 4 நம்பர் மேட்ச் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 8ஆம் நம்பருக்கு 4 நம்பர், 2ஆம் நம்பருக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் 4ஆம் நம்பருங்கிறது கெட்டியாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்கும். 4 நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து 4 நம்பருக்கு அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? 4 நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாக வருது. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அதாவது 9க்கு 4, 8க்கு 4, 2க்கு 4ங்கிறதும் பெஸ்ட்டு தான். அதில் மாற்றுக்கிறது இல்லை. அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 4 நம்பர் வரும். அதே மாதிரி ப்ளஸ் 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 6, 8க்கு 6, 2க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்ம கணக்கை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 2க்கு 6, 8க்கு 6, 9க்கு 6ங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்சாக இருக்குது. கொஞ்சம் இல்லை, நிறையாவே மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 6ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே நமக்கு ஆல்ரெடி பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா ஏ போர்டில் வந்து ஒரு 10, இன்றைக்கி கூட 14 15 நாள் ஆச்சா. சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 20 26 நாளுக்கு மேலே இருக்குது. அப்போ அதுவும் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 6ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4 நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா 4 6ங்கிற நம்பரை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் அது தெரியும். சரியா? மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு வந்து 8க்கு 4, 8க்கு 9, 8க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 8க்கு 6, 9க்கு 6, 2க்கு 6. ஏன்னா 3 நம்பருக்குமே மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அதிகம். 2ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் அதிகமாக வரும் கொடுப்போம். அதே மாதிரி 9 நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். அது மாதிரி அதே மாதிரி 9 நம்பருக்கும் நமக்கு 6ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். அதில் மாற்றமே இல்லை. அது வந்து கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. அது போக நமக்கு 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பர் அதே தான். 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 8க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 9க்கு 4ங்கிறது பவர் டைரெக்டாக வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் நீங்கள் பார்த்துங்க. எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரியா? அடுத்து நமக்கு என்ன வருது அப்படின்னா எனக்கு 8ஆம் நம்பர். 8ஆம் நம்பர் எப்படிங்க வருதுன்னா 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும் மாதிரி தான் தெரியுது. 9க்கு 8, 8க்கு 8, 2க்கு 8ங்கிற மாதிரி. ஏன்னா சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற அந்த கணக்கில் கொடுக்குறோம். ஏன்னா சி போர்டு 1 சின்ன நம்பராக தான் இருக்குது. அப்போ சின்ன நம்பருக்கு கொஞ்சம் பெரிய நம்பருங்கிற அந்த கணக்கில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் 8ஆம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். 8ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அதை தாண்டி எனக்கு இன்னொரு நம்பர்னால் 2ஆம் நம்பர். 2ஆம் நம்பர் கொஞ்சம் திரும்ப வருது. 9க்கு 2, 8க்கு 2, 2க்கு 2ங்கிறது மேட்ச் ஆகலாங்கிற மாதிரி கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொண்டு வரோம். 4, அதே மாதிரி வந்து 6, 8, இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 24 68 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.